தாயே தந்தை சிந்தை நலமுற வந்தாய் நீக்கம் என்று ஆனாய் பெண்ணே என்னை வாழும் தெய்வம் நீதான் கண்ணே பெற்றது நானா இல்லை உன் மகனே நானம்மா தாயே தாயே மகளனவன் சொல்லு இன்னைக்கு ஒரு நாள் லீவ் வேணும் கொஞ்சம் பொருள்லாம் வாங்க வேண்டியது இருக்கேன் ஒரு நாள் எதையும் விட நிரம்பரமாக எனக்கும் வேலை மிச்சம் என்னாச்சு லீவ் கொடுத்துட்டாங்க செல்வியே என் தேசம் நீ அடி திசை காட்டிடும் சுட்டும் நீ அடி வயதாலும் அடி அடித்தாலும் மலரின் கொடி மகள் யாரும் இல்லாமல் வாழும் தந்தை கூறவுகள் எல்லாமோ நமே தாயே தாயே மகள வந்த தந்தை சிந்தை சில்ந்த என்ன சாப்பாடு லெமன் ரைஸ் முட்டை இன்னைக்கும் இதேதானா பொருள் இல்லையே சிறு பொண்ணும் இல்லையே பணம் காசிலே இந்த பாசம் இல்லையே